Thadayam News நேயர்களே வணக்கம். நம்ம அதிமுக இருக்கக்கூடிய கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், மரியாதைக்குரிய அண்ணன் MC Sampath அண்ணன் வந்து இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. கடலூர் தொகுதியில நம்ம ஈஸியா ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கண்டிஷன் இருக்கிறாங்க. அவருடைய மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணியில் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்திலே கூட காங்கிரஸ் சேர்ந்தாலும் கடலூர் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும். தற்சமயம் திமுக கூட்டணியில காங்கிரஸ் அந்த தொகுதியை ஒதுக்கியாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. அந்த தொகுதியில முன்னாள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அழகிரி அவர்கள் அங்க போட்டியிடுவார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனா நான் நிக்க மாட்டேங்க, தேர்தல் அரசியல் எனக்கு தேவைப்படாதுங்க அப்படின்னு இன்னைக்கு அண்ணன் அழகிரி சொல்லலாம். அவர் செல்வ பெருந்தகைக்கு ஆப்போசிட், அவங்களுக்கு ஆகாது. இருந்தாலும் கூட தலைமையினுடைய கட்டளையிட்டால் அழகிரி வந்து கடலூர்ல நிக்கலாம். அழகிரி கடலூரில் நின்னால் MC Sampath வெற்றி பெறுவதற்கு ரொம்ப சுலபமான ஒரு வழியாயிடும். நம்மளுடைய அமைச்சர் அண்ணன் MRK பன்னீர்செல்வத்துக்கும் கொஞ்சம் தேர்தல் வேலை கொஞ்சம் குறைவாயிடும். அவர் தொகுதியில கவனம் செலுத்துறதுக்கு சரியா இருக்கும். இது கிடையாது பாத்தீங்கன்னா, இப்ப சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய அண்ணன் ஐயப்பன் வந்து அவர் வந்து திமுக இப்ப கொஞ்சம் அப்படியே ஒதுங்கின மாதிரி இருக்கிறாரு. ஆனால் செல்வாக்கு மிக்கவர். கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஐயப்பனுடைய நிலைப்பாடு தான் வெற்றி தோல்வியை நிர்மாணிக்கக்கூடிய இடத்திலே சிட்டிங் எம்எல்ஏ ஐயப்பனும் இருக்கிற ஐயப்பனுடைய செல்வாக்கும் இருக்கிறது. அதை தாண்டி அந்த செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையிலே ஐயப்பனுடைய மகன் திமுக பிரமுகர் டாக்டர் பிரவீன் ஐயப்பனும் இன்னைக்கு களத்தில் இருக்கிறாங்க. ஆக கடலூர் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏ ஐயப்பனை தவிர்த்து அங்க தேர்தல் களத்துல யாரும் நிக்க முடியாது. அவர் எது வந்தாலும் அவரு பார்ப்பாரு. விஜய் கட்சி கூட அவரு சேரலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. இருந்தாலும் கூட காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடலூர் தொகுதி காங்கிரஸுக்கு 100க்கு 90% ஒதுக்கப்பட்டு விட்டதாக அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தில் காங்கிரஸ் கூட்டணி வைத்தாலும் கடலூர் தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி திமுகவோட கூட்டணி நீடித்தாலும் கடலூர் தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்படுகிறது. ஆகவே கடலூரை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியாக இருந்தாலும் தவெக கூட்டணியாக இருந்தாலும் காங்கிரசுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டு விட்டது. அந்த தொகுதி காங்கிரஸ் ஒதுக்கியாச்சுன்னா அதிமுக சார்பில் அண்ணன் MC Sampath போட்டியிடுவாரு. அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஆனால் யாருடைய வெற்றி வாய்ப்புகளையும் நிர்மாணிக்கக்கூடிய ஒரு இடத்திலே சிட்டிங் எம்எல்ஏ ஐயப்பன் அவர்களுடைய அரசியல் செல்வாக்கும் அரசியல் பலமும் அங்கே இருக்கிறது. அவருடைய ஆதரவு இல்லாமல் கடலூர் தொகுதியிலே யாரும் எம்எல்ஏவாக சீக்கிரம் ஆயிட முடியாது. அதாவது கஷ்டப்பட்டு ஆகணும், ரொம்ப எளிதா யாரும் வெற்றி பெற முடியாதுங்கிற சூழலில் இன்றைக்கு கடலூர் தொகுதி இருக்கிறது. என்ன ஏது என்று இன்னும் சற்றேறக்குறைய என்ன ஒரு 10-15 நாட்களுக்குள் என்ன நிலவரம் என்று தெரியும். வணக்கம்.